பக்கத்தில் இருக்கிற மதுரையில இன்னைக்கு பக்தர்களுடைய மாநாடு நடக்கிறது என்கிற செய்தியை பார்க்கிறோம். அதன் வழியாகத்தான் கடந்து வந்தோம். அங்கிருந்து கடந்து வந்து திருச்சிக்கு வந்து பார்த்தா அவர்கள் தேசபக்தர்களா இல்லையா என்று தெரியாது. ஆனால் உண்மையான தேசபக்தர்கள் இந்த நாட்டிலே இந்த மேடைக்கு முன்பாகத்தான் உட்கார்ந்து இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற ஒரு அமைதியான தேசபக்தர்களை பார்க்கிறோம். அவர்கள் எல்லாம் ஒரு டேஷ் பக்தர்களாக இருக்கிறார்கள். என்ன பக்தர்னு தெரியறதில்லை. உயர் நீதிமன்றமே ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. நீங்கள் நடத்துகிற மதுரையில் நடத்துகிற மாநாட்டிலே எந்த மதத்தினரும் மாநாடு நடத்தினால் எங்களுக்கு ஒன்றும் பொறாமை இல்லை, எல்லோரும் மாநாடு நடத்தட்டும், எல்லோருக்கும் இந்த நாட்டிலே விரும்பிய மதங்களை பின்பற்றுகிற உரிமை இருக்கிறது, தடுப்பதற்கு எவருக்கும் உரிமை இல்லை. எனவே எங்களுக்கு அவர்கள் நடத்துகிற மத மாநாட்டிலே எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த மதத்தை வைத்து அரசியல் செய்து மக்களை பிளவுபடுத்துவதற்கு நாம் எதிரானவர்களாக இருக்கிறோம். இந்த மதத்தை தான் நீ பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் அது பிரச்சனை. எவரும் எந்த மதத்தையும் பின்பற்றட்டும் என்று சொல்லிவிட்டால் அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த மதத்தை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு மத அடிப்படையிலான ஒரு மாநாட்டை நடத்திவிட்டு அதிலே அரசியல் தீர்மானம் போடக்கூடாது என்பது உயர் நீதிமன்றத்துடைய உத்தரவு. பேசுவதற்கு முன்பாக செய்திகளை பார்த்தால் முன்னாள் பிஜேபியினுடைய தலைவர் பேசியிருக்கிற அத்தனையும் மத அடிப்படையிலும் அரசியல் அடிப்படையிலும் பேசியிருக்கிறார். நேற்றைக்கு எல்முருகன் என்று சொல்லுகிற இந்தியாவுடைய ஒரு அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் பேசியிருக்கிறார். எனக்கு அது மட்டும் புரியவே இல்லை. என்னன்னா, மதுரையில மாநாடு முடிந்து விட்டால் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அரசு வந்துவிடும் என்று சொல்லுகிறார். அது எப்படியா மதுரையில மாநாடு முடிஞ்சா தமிழ்நாட்டில் உடனே ஆட்சி மாறிடும் என்று சொன்னால் இல்லை. அவர்கள் அந்த மாநாட்டிற்கு பின்பு ஏதோ ஒரு மத பிரச்சனையை வைத்து தமிழ்நாட்டை அவர்கள் மாற்றுவதற்கான திட்டங்களை வைத்திருக்கிறார்கள். எனவேதான் சொல்லுகிறார், இந்த மாநாடு அரசியல் மாநாடு கிடையாது. ஆனால் அந்த மாநாடு நடத்திய பின்பு தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றம் ஏற்படும் என்று சொன்னால் என்ன? எனவேதான் சிந்திக்க வேண்டிய கடமை இருக்கிறது. எனவே இந்த நாட்டிலே வாழுகிற இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் மதம் உண்டென்றும் இல்லை என்றும் சொல்லுகிற எல்லோரும் சிந்திக்கிற விஷயம், இந்த நாட்டில் நம்மை நிம்மதியாக வாழ விடுவதற்கு யார் இன்றைக்கு பொறுப்பாக இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் இதுவரை இந்த மக்களை நிம்மதியாக வாழ விடவில்லை. ஒவ்வொரு நாளும் மதுரைக்கு வருகிற ஒன்றிய அமைச்சர்கள் சொல்லுகிற செய்திகள் ஒவ்வொன்றும் ஒரு அணுகுண்டை விட ஆபத்தானதாக இருக்கிறது. அவர்கள் சொல்லுகிற செய்தி மக்கள் என்றைக்கு மதங்களாக பிளவுபட்டு விடுவார்களோ என்கின்ற அச்சத்தை நமக்கு ஏற்படுத்துகிறது. எனவே ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டுகிறார்கள், பாஜகவிற்கு முக்கியத்துவம் கிடைக்கிறது என்பதெல்லாம் அல்ல. நீங்க, நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க என்னத்தை தமிழ்நாட்டில் தலைகீழ போட்டாலும் கூட ஒரு காலத்தில அதிமுகவுடைய மிக பிரபலமான பேச்சாளரான காளிமுத்து அவர்கள் சொன்னதை போல, கருவாடு மீனாகாது, கறந்தபால் மடிபுகாது, காங்கிரஸ் என்றும் ஆட்சிக்கு வராது என்று அப்பொழுது சொன்னார். நாங்கள் இப்பொழுது சொல்கிறோம், கருவாடு மீனாகாது, கறந்தபால் மடிபுகாது, பாஜக தமிழ்நாட்டில் ஒரு இடத்தில் கூட வெல்லவே வெல்லாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.